அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள் தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அருள் விளக்க மாலை என்ற தலைப்பில் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். பாடல் ஒன்பது. அண்டவள அண்ட அளவெவ்வளவோ அவ்வளவும் அவற்றில் அமைந்த சராசர அளவு எவ்வளவோ அவ்வளவும் கண்டதுவாய் ஆங்கவைகள் தனித்தனியே அகத்தும் காண் புறத்தும் அகப்புறத்தும் புறப்புறத்தும் விளங்க விண்தகு பேரருட்ஜோதி பெருவெளிக்கு நடுவே விளங்கி ஒரு பெருங்கருணை கொடி நாட்டி அருளாம் தண்டகுமோர் தனிச்செங்கோல் நடத்தி மன்றில் நடிக்கும் தனியரசே என் மாலை தாளில் அணிந்தருளே. அதாவது வள்ளற்பெருமான் சொல்கின்றார்கள், இந்த வெளியில் பல கோடி அண்டங்கள், பல கோடிக்கணக்கான அண்டங்கள், அந்த அண்டங்கள் எவ்வளவோ அவ்வள அந்த அளவு அவ்வளவும் அந்த அண்டங்களிலெல்லாம் அவற்றில் அமைந்துள்ள அசையும் அசையாத உயிர்கள், உயிர் உயிர்கள் உயிரற்ற ஜடப்பொருள்கள், அந்த அசையும் அசையாத உயிர்கள் எவ்வளவோ அவ்வளவும் கண்களுக்கு தெரிந்து கொள்ளும் பொருள்களாய் அங்கு அவைகள் தனித்தனியாக உடலுக்கு உள்ளும் உள்புறத்தும் புறத்திலும் புறப்புறத்திலும் விளங்குகின்ற பெரிய உலகிலேயே பெரிய அருட்பெரு வெளிக்கு நடுவிலே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி பெருவெளிக்கு நடுவிலும் விளங்கி ஒரு பெரிய கருணை கொடியை, கருணை என்கிற அதை தயவு கருணை என்று பெருமான் சொல்கிறார்களே, அந்த கருணை கொடியை நாட்டி அளவு சொல்ல முடியாத அருள் சொல்ல முடியாத அருள் விளங்குகின்ற அருளே முழுதும் அருளாக விளங்குகின்ற ஒரு ஒப்பு உயர்வு சொல்ல முடியாத தனிச்செங்கோல் நடத்துகின்ற அந்த அருட்பெரு வெளியில் பொது என்று சொல்லக்கூடிய மன்றத்திலே, பொது மன்றத்திலே நடம் சிற்றவை பொற்றவைன்னு சொல்கிறோமில்ல, அது வந்து அண்டத்திலே இருக்கிறது மன்றம். மன்றத்திலே நடனம் செய்யும் தனி அரசாட்சி நடனம் செய்து கொண்டே அந்த அத்தனையும் தனி அரசாட்சி செய்கின்ற அரசே. அது அண்டங்கள் எத்தனை எத்தனை கோடி அண்டங்கள், அதில் வா ப உள்ள உயிர்கள், அந்த உயிர்களுக்குள்ளேயே இறைவன் இருக்கிறது. அந்த அப்படிப்பட்ட அந்த அண்டங்களை எல்லாம் தனித்தனி அப்படி எல்லாம் நடத்தி அத்தனையும் அத்தனைகளையும் அவ்வளவையும் தனி அரசாட்சி செய் செய்கின்றது. அரசு யாருனாக்கா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான். அப்படி அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே நான் பாடிய வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள், நான் பாடிய சொல்லால் தொடுக்கப்பட்ட இந்த சொல் மாலையையும் உங்களுடைய தாள்களிலே திருவடிகளிலே அணிந்து கொண்டு எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டி வணங்கி விண்ணப்பம் செய்கின்றார்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்ளுவோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.